இன்பத்தில் இறைஞ்சுதலில் இசையும் பேற்றில் இகழாத பல்லுறவில் ராகம் மாற்றில் தன் பற்றில் வினைவிலக்கில் தகவோக்கத்தில் தத்துவத்தை உணர்த்துதலில் தன்மையாக்கில் அன்பர்க்கே அவதரிக்குமாயன் நிற்க அவதரிக்கும் ஆயன் நிற்க அவதரிக்குமாயன் நிற்க அருமறைகள் தமிழ் செய்தான் தாளே கொண்டு துன்பற்ற மதுரகவி தோன்ற காட்டும் தொல்வழியே நல்வழிகள் துணிவார்கட்கே. அத்தியாச்சரியமான பாசுரம். கண்ணினுஞ்சிறுத்தாம்பு என்னும் திவ்ய பிரபந்தத்தில் அமைந்திருக்கக்கூடிய அனைத்து அர்த்தங்களையும் இந்த ஒரு பாசுரத்தில் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் தொகுத்தளிக்கின்றார். அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் ஷடகோபன் என் நம்பியே, நம்பினேன் பிறர் மடவாரையும் முன்னெலாம், நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும், செம்பன் மாட திருக்குருகூர் நகர் நம்பி கண்மனாய் அடியேன் சதிர்த்தேன் என்று அந்த நம்மாழ்வாரைத்தான் அடைந்ததினாலே அடைந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை உள்ளம் பூரிக்க உவகை வெளிப்பட அந்த தாமிரபரணியின் வெள்ளத்தைப் போல மதுரகவியாழ்வார் அருளி செய்கிறார். திவ்ய பிரபந்தத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது சுவாமி, திருப்பல்லாண்டு தெரியாது, திருப்பாவை தெரியாது, திருமாலை தெரியாது, திவ்ய பிரபந்தம் என்றால் என்ன தெரியாது, ஏன் அமலனாதிபிரான் பத்து பாசுரங்கள் கூட தெரியாது என்றால் கூட ஒருவன் மதுரகவியாழ்வார் அருளி செய்த, அதுவும் நம்மாழ்வார் விஷயமாக இதுவரையிலும் கீழ்ச்சொன்ன பாசுரங்கள் அனைத்தும் பகவத் பெருமையை சொல்லுபவை, இது மட்டும்தான் பாகவதோத்தமருடைய பெருமையை சொல்லுபவை. அப்படி நம்மாழ்வார் விஷயமாக மதுரகவியாழ்வார் அருளி செய்த இந்த கண்ணினுஞ்சிறுத்தாம்பு என்னும் திவ்ய பிரபந்தத்தை மட்டும் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தானேயானால், உண்மையான மனோபாவத்துடன் நம்மாழ்வாரின் புகழ் பாட ஆரம்பித்தால் அவனுக்கு இந்த சம்பிரதாயத்தில் அறியாத விஷயங்கள் எதுவுமே இருக்காது. அனைத்தும் ஆழ்வாருடைய அனுகிரகம். ஏனென்றால் இந்த பாசுரங்களை கொண்டு தான் நாதமுனிகள் நாலாயிர திவ்ய பிரபந்தங்களையும் பெற்றார்.
இந்த பாசுரங்களை கொண்டு தான் ஸ்ரீமத் அகோபிலமடத்தின் ஆதிபுருஷர் ஆதிவண் சடகோப ஜீயர் மடுவினில் மறைந்திருந்த நம்மாழ்வாருடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை மறுபடியும் மீட்டெடுத்தார். நாம் அடையாததையெல்லாம் அடைவிக்கும்படி அனுகிரகத்தை செய்யக்கூடியது மதுரகவியாழ்வார் நம்மாழ்வார் விஷயமாக அருளிச் செய்த கண்ணினுஞ் சிறுத்தாம்பு என்னும் இந்த திவ்ய பிரபந்தம். பத்து பாடல்களின் தொகுதியை பயில்வதா கடினம்? பத்து பாடல்களின் தொகுதியை பயில்வதா கடினம்? இந்த பத்து பாடல்கள் புலனாகிவிட்டது என்றால் இனி நமக்கு அறியாதது எதுவும் இல்லை. தேவு மற்றறியேன் என்பதாக எனக்கு எம்பெருமானால் ஆக வேண்டியது எதுவும் இல்லை சுவாமி. எம்பெருமான் என்பவன் ஒரு சாட்சிபூதனாக எங்கள் ஆழ்வாருக்கு மிகவும் பிரீத்திபூதனாய் இருப்பதினாலே ஆழ்வாரை நாங்கள் மதிப்பதினால் ஆழ்வாருடைய பிரேமையை சம்பாதிப்பதற்காகத்தான் எம்பெருமானை தொழுகிறோமே தவிர்த்து எல்லாம் ஆழ்வார்தான். கீழே சொன்னமே, அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான், பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான். பெருமாளிடத்தில் சென்றால் அவரோ நாம் தவறுகள் செய்தோமேயானால் அந்த தவறுக்கு தகுந்த தண்டனை அளித்து விடுவார், நம்மிடத்தில் முகம் கொடுக்க மாட்டார். ஆனால் எங்கள் ஆழ்வார், ஆழ்வார் என்றால் இங்கே ஆச்சாரியர் என்பது அர்த்தம், எங்கள் ஆழ்வார் அப்படிப்பட்டவர் இல்லை. பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் இவன் எதற்குமே தகுதியில்லாதவன், இவனால் ஒரு விதமான பிரயோஜனமும் இல்லை என்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சாமானியனை கூட செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான். உலகத்தவர் போற்றும்படியாக உன்னதமான ஒரு நிலைக்கு உயர்த்தக்கூடிய பெருமை ஆச்சாரியர்களுக்குத்தான் உண்டு. இந்த பெருமை எம்பெருமானுக்கு இல்லையாம், எம்பெருமானாருக்கு உண்டு. அந்த எம்பெருமானார் சம்பிரதாயத்தைச் சேர்ந்த ஆச்சாரியர்களுக்கு உண்டு. எம்பெருமானை விட கருணை உள்ளம் கொண்டவர்களாக சென்றோ எம்பெருமானார் அவர் தம் வழிவந்தவர்கள், எம்பெருமானார் தரிசனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று போற்றுதலுக்கு உரியவர்கள் உரியவர்களாக திகழ்கிறார்கள். மற்றவர்கள் வெறுத்து ஒதுக்கினால் கூட, ஆனால் அதில் ஒரு விஷயம் நன்கு கவனிக்க வேண்டும். இது அனைத்தையும் இது அனைத்தும் ஆச்சாரியனை சார்ந்ததாக இருந்தால் கூட அந்த ஆச்சாரியன் திறத்தில் சிஷ்யனுக்கு மகாவிஸ்வாசம் இருக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம். ஆச்சாரியன் கடாட்சிக்கவில்லை, ஆச்சாரியன் கடாட்சிக்கவில்லை என்று அவரை குறை கூறுவதை விட்டு நமக்கு அந்த ஆச்சாரியன் மீது இருக்கக்கூடிய பிரேம பாவம் அது முக்கியமாயிற்று. அந்த பிரேம பாவம் தான் முக்கியம். இப்பொழுது மதுரகவியாழ்வார் உயர்ந்த குலத்தில் பிறந்தவர், நன்கு பரிபூர்ணமாக வேதத்தை அத்தியனம் செய்தவர். ஆனால் வேதத்தின் பொருள் உணர்ந்து அத்தியனம் செய்வதுதான் சாலச் சிறந்தது. ஸ்தானுரயம் பாரஹார கிலோ பூத்து யோ அதீத்திய வேதம் ந விஜானாதி அர்த்தம் என்பதாக, சுமை தாங்கி கல்லின் மீது நாம் பெரும் சுமையை கொண்டு வந்து வைக்கிறோம்.
ஒரு பத்து கிலோ அல்லது இருபது கிலோ இரும்பு, அந்த இரும்பை சுமை தாங்கி கல்லின் மீது வைக்கிறோம். கிராமங்களில் பொதுவாக நடந்து செல்லும் பாதையில் சுமை தாங்கி கல் என்பதாக நடப்பட்டிருக்கும். தற்காலத்தில் அவை அனைத்தும் மறைந்து விட்டன. திருவரங்கத்தில் காவிரியாற்றை கடந்து செல்லும் கால விசேஷங்களில் எல்லாம் பார்க்கலாம். இரண்டு புறமும் தூண்களைப் போல கற்கள் நடப்பட்டு அதற்கு மேலே ஒரு பலகையை போன்ற ஒரு கல் இருக்கும். எதற்காக தெரியுமா? நன்கு தலையில் சுமை தூக்கி வருபவர்கள், பாரத்தை சுமந்து வருபவர்கள் சற்றே நதியில் இறங்கி கை கால்களை அலம்பிக் கொண்டு அந்த தீர்த்தத்தை பருகி விடாய் தீர்ந்து கொள்ள வேண்டும். தலையில் வைத்திருக்கிற சுமையை கீழே இறக்கி வைத்தால் மறுபடியும் தூக்கி தலையில் வைப்பதற்கு ஆளில்லை. அவராக இறக்கி வைக்க முடியாது, தூக்கி தலையில் வைத்துக் கொள்ளவும் முடியாது. அதற்காக ஒரு மனிதனின் தோள் உயரத்திற்கு தகுந்தாற் போலே ஆங்காங்கு சுமை தாங்கி கற்கள் நடப்பட்டிருக்கும். அப்படியே தலையில் உள்ள சுமையை அதில் இறக்கி வைத்துவிட்டு விடாய் தீர்ந்து மறுபடியும் தலையில் ஏற்றி கொண்டு செல்வார்கள். இதற்குத்தான் சுமை தாங்கி கற்கள் என்பது பெயர். இங்கே ஒரு உதாரணத்தை வேதம் காண்பிக்கிறது. ஒரு சுமை தாங்கி கல்லின் மீது பத்து கிலோ எடை கொண்ட இரும்பு குண்டை கொண்டு வந்து வைக்கிறோம், அல்லது பத்து கிலோ எடை கொண்ட ஒரு பருத்தி கொட்டை, புண்ணாக்கு முதலான வஸ்துக்களை கொண்டு வந்து வைக்கிறோம், அல்லது பத்து கிலோ எடை கொண்ட ஒரு வைக்கோர் போலை கொண்டு வந்து வைக்கிறோம். ஆயிற்றா? சற்று நேரம் கழித்து மற்றொருத்தர் வருகிறார். அவர் என்ன செய்கிறார்? இருபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட வெள்ளியும் தங்கமும் உரியதான ஒரு பெரிய மூட்டையை கொண்டு வந்து அந்த சுமை தாங்கி கல்லின் மீது வைக்கிறார். அந்த மூட்டையில் வெள்ளி தங்கம் நிறைந்திருக்கின்றன. அப்பொழுது சுமை தாங்கி கல், அடடா, இதற்கு முன்பு வந்தவர் பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, வைக்கோல் முதலானவற்றை என் மீது வைத்தார், உபயோகமற்ற பொருட்களை வைத்தார். ஆனால் இவர் பார்த்தாயா, நல்ல வெள்ளியும் தங்கமும் கொண்டு வந்து என் மீது வைத்திருக்கிறார், இதை தாங்குவதனால் எனக்கு ஒரு பெருமை உண்டாகிறது என்று அதை நினைத்துக் கொள்ளுமா? அந்த கல்லின் மீது எதை வைத்தாலும் அது பாரத்தை தாங்குமே தவிர்த்து தன் மீது வைக்கப்பட்டிருக்கும் பொருளின் மதிப்பை உணரும் தன்மை அந்த கற்களுக்கு உண்டோ? சுமை தாங்கி கல்லுக்கு உண்டோ? இல்லையே. அதுபோன்று தான் வேதம் இருக்கிறதே, அந்த வேதம் உட்பொருளை நாம் நன்கு ஆராய வேண்டும். ஆகையால் தான் தற்காலத்திலும் வேதத்தை அத்தியனம் செய்தால் கூட உபயுக்தமாக, உபயுக்தமாக என்றால் அந்த வேதத்தின் முக்கியமான சில அர்த்த விசேஷங்களை ஆசிரியர்கள் தங்கள் மாணாக்கர்களுக்கு சொல்லி வைத்து விடுகிறார்கள். அதை நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேதத்தை அத்தியனம் செய்வது என்பது எப்பேற்பட்ட புண்ணியமான காரியம். அவ்வளவு சுலபத்தில் வேதத்தை அத்தியனம் செய்து விட முடியுமா என்ன? அல்லது நாம் புஸ்தகத்தை வைத்துக் கொண்டு தலையை ஆட்டினால் நமக்கு ஸ்வரம் வந்து விடுமா என்ன? இல்லையே. எத்தனையோ ஜென்மாக்கள் செய்த புண்ணியத்தின் பயனாகத்தான் ஒருத்தரால் வேதத்தை பரிபூர்ணமாக அத்தியனம் செய்ய முடியும். அவர்கள் எப்பொழுதுமே நமக்கு போற்றுதலுக்கு உரியவர்கள், இதில் சந்தேகமே கிடையாது.
வேதத்தை அறிந்திருப்பது மேலானது என்றால் அந்த வேதத்தின் உட்பொருளை அறிந்திருப்பது என்பது மிக மிக ஸ்லாக்கியமானது. வேதைஷ்ச சர்வைஹி அகமேவ வேத்யா, வேத வேதாந்தங்களினாலே கொண்டாடப்படுபவன் யார்? நானே என்று பரமாத்மா சொல்லிவிட்டான். ஆனால் எந்த வேத வாக்கியத்தின் பொருள் என்ன, எந்தெந்த இடத்தில் இவைகள் காண்பிக்கப்படுகின்றன, இதை நாம் அறிய வேண்டுமே. மதுரகவியாழ்வார் வேதத்தை அத்தியனம் செய்தவர். நம்மாழ்வார் வேதத்தை பயிலும் குலத்தில் பிறக்காதவர். ஆனால் உபதேசிக்கக்கூடியவர் வேதத்தை சொல்லக்கூடாது. உபதேசம் பெறுபவர் வேதத்தை அறிந்திருக்கிறார் எனில் உபதேசிப்பவர் எப்படி உபதேசிக்க வேண்டும்? அந்த நுட்பத்தை தான் நாம் அறிய வேண்டும். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான். ஆழ்வார் எப்படிப்பட்டவர்? ஆழ்வார் யார்? சாட்சாத் வைகுண்டபதியான எம்பெருமானுடைய அனுகிரக விசேஷத்தினாலே விஸ்வக்சேனரே நம்மாழ்வாராக பிறந்திருக்கிறார். திருக்குறுங்குடி நம்பிராயர் தான் தற்பொழுது ஆழ்வாராக அவதாரம் செய்திருக்கிறார். இப்படியெல்லாம் குரு பரம்பரையின் வாயிலாக நாம் அறிகிறோம் அல்லவா? இருந்தாலும் தான் இப்பொழுது இருக்கும் நிலைக்கு ஏற்றார் போலே வேதத்தை சொல்லக்கூடாது என்றால், ஆனால் வேதத்தில் பொதிந்திருக்கும் பொருள் உலகத்தவர் அனைவருக்கும் பொதுவானது. என்ன ஒரு பரந்த உள்ளம் தெரியுமா இந்த ராமானுஜ சம்பிரதாயத்தில்? வேதத்தின் பொருள் உலகத்தவர் அனைவருக்கும் பொதுவானது, அது உலகப் பொதுமறையாயிற்றே. ஆகையால் வேதம் அறியாதவர்கள் கூட வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் அர்த்த விசேஷங்களை அறிந்து பகவானிடம் சென்று அவர்கள் ஆத்மாவை சமர்ப்பித்து பரிபூர்ணமான பிரம்மானுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே ஆழ்வார் மிக்க வேதியர் வியாசாதிகள் தொகுத்து வைத்தது. வேதங்களை பகுத்து தொகுத்து வைத்ததினாலன்றோ அந்த மகாத்மாவிற்கு வேத வியாசர் என்பது பெயர். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள், வேதத்தின் உள்பொருளை வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன். சஹசிர சாகா உபனிஷத் சம ஆகமம் நமாமி அகம் திராவிட வேதசாகரம். ஆம்நாயானாம் பிரகிருதிமபராம் சம்ஹிதாம் திருஷ்டவந்தம். எத்தனை பிரமாணங்கள் தெரியுமா? ஒரு கவி வேடிக்கையாக சொல்கிறார், நம்மாழ்வார் அமர்ந்திருந்ததோ புளிய மரத்தின் அடியில், ஆனால் நம்மாழ்வாரின் திருவாக்கோ திருவாய்மொழி அமுதம். என்ன சுவாமி இது? அவர் அமர்ந்திருந்தது புளிய மரத்தின் அடியில், ஆனால் அவர் வாயிலிருந்து புறப்பட்டதோ திவ்ய அமிர்தம். புளிய மரத்தில் புளிப்புத்தானே உண்டாகும், ஆனால் திருவாய்மொழி என்னும் அமிர்தம் பக்தாமிர்தமாயிற்றே. என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீர்களா என்றார். இப்படி வேதம் தமிழ் செய்தவனாக எங்க ஆழ்வார் வேதத்தின் உள்பொருளை, வேதத்தில் பொரிந்திருக்கக்கூடிய தத்துவார்த்தங்களை நன்கு உபதேசித்து நிற்கப்பாடி, ஏதோ மேம்பாக்காக பக்கங்களை புரட்டி கொண்டே ஆ அடுத்தது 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 என்பதாக தள்ளிவிடவில்லையாம். நிற்கப்பாடி என் இதயத்துக்குள்ளே இனி எக்காலத்திலும் மறக்காதபடி ஒரு உபதேசத்தை செய்கிறார். அதுவன்றோ நல்ல ஆச்சாரிய லட்சணம்.
போர் முடிப்பது என்பதாக சொன்னால் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை சீக்கிரம் முடித்துவிட வேண்டும் என்று நினைக்காமல் நன்கு மனதுக்குள்ளே அஞ்ஞான சம்சய விபரியமறை அறியாமை இல்லாமல், மாறுபாடு இல்லாமல், விபரீதமான பொருள் இல்லாமல் நாம் அறியும்படியாக நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் என்று வர்ணிக்கின்றார். எம்பெருமானை விட ஆழ்வாரே பரதெய்வம் என்பதை மதுரகவி ஆழ்வார் காண்பிக்கிறார். பரதாழ்வான் பின் சென்ற சத்ருக்னாழ்வான் காண்பித்த பாகவத நிஷ்டை அது. அந்த பாகவத நிஷ்டை இங்கே மதுரகவி ஆழ்வாரை காண்பிக்கப்படுகின்றது. அந்த வழியில் நாம் செல்லலாம். அந்த வழிதான் ராமானுஜ சம்பிரதாயத்தின் ராஜபாட்டை, எக்ஸ்பிரஸ் ஹைவே என்கிறோம் அல்லவா ஆங்கிலத்தில். அத்தகையதொரு நல்லதொரு மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்க என்ன அல்லல், என்ன குறை நமக்கு?